வணக்கங்கண்ணா, நம்ம sm cars ராக்கியாவளத்துலேருந்து பேசுகிறேன்னா, நம்மளோட லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா Rakiyapalayam மார்ட் பர்னிச்சர்ஸ் பக்கத்தில் தான் நம்ம லேண்ட்மார்க் இருக்குங்கண்ணா. இன்றைக்கி நம்ம பார்க்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மினி எஸ்யூவி டைப் பார்க்குறேங்க. ஒரு பெரியவங்கெல்லாம் வண்டியில் ஏறி ஈஸியாக உட்காரக்கிற சௌரியமான வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மினி எஸ்யூவி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி அஞ்சுமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி, கம்பெனி ரெக்கார்டு, வெக தெளிவாக இருக்கிற வண்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எண்பது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணிக்கலாம். இது ஒரு நெகோசியபிள் ப்ரைஸ் ஒன்றான வண்டி தான். வாங்க ஒவ்வொரு வண்டிகளை வீடியோக்களை போய் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai creta வண்டி பார்க்க போகிறோம். எஸ்எக்ஸ் ஆப்ஷன் உங்களுக்கு இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி நம்பருங்க, three double triple seven fancy number உங்களுக்கு. டிஎன் நாற்பத்தி ரெண்டு ஏடி த்ரீ ட்ரிபிள் செவனு. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் குவாலிட்டி பக்காவாக இருக்கும். பாடி லைன் வெல் தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு அலாய் வீல் போட்ட மாடல் உங்களுக்கு. Tyre condition eighty five to ninety percent வரைக்கும் நல்லா இருக்கும். பாடி லைன் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குங்கண்ணா உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூப்போட வர மாடலுங்கண்ணா உங்களுக்கு. இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நியூ சீட் கவர்ஸு பக்காவாக இருக்கும். இன்டீரியர் வெல் க்ளீனராக இருக்கும். ஒரு ப்ரீமியம் லுக்கோட உங்களுக்கு வந்துருக்குண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா power steering, power window, central locking, A C உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் பிளேயரோட வந்துருங்கண்ணா. இதில் அது ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியாக உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோலோட வந்துருக்குண்ணா. கிரிட்டா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, company service record, sunroof, உங்களுக்கு ஃபுல்லி லோடர் வெஹிக்கிள். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும்தாங்கண்ணா. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. பேப்பர்ஸ் கரெக்டாக இருந்தால் லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு டீசல் வேரியண்ட்டு உங்களுக்கு Honda wrv வண்டி பார்க்க போகிறோங்கன்னா இது ஒரு டீசல் வேரியண்ட்டு வெஹிக்கிள். வண்டி இன்ஜின் குவாலிட்டியெல்லாம் பக்கா தெளிவாக இருக்கும். நம்பர் ஃபேன்சி நம்பர் தாங்க, டபுள் ஜீரோ ஃபோர் ஜீரோ தான் உங்களுக்கு. இது வந்து டயர் குவாலிட்டி பக்காவாக இருக்கும். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே உங்களுக்கு நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. வண்டி பாடி லைன் ரொம்ப தெளிவாக இருக்குங்கண்ணா. இது இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா நியூ ப்ரீமியம் லுக்கோட கொடுத்துருக்குறாங்க. வெரி க்ளீனராக இருக்குது உங்களுக்கு எல்லாமே. இதில் power steering, power window, central locking, power steering, power window, central locking. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூஃபோடு வந்துருக்குண்ணா உங்களுக்கு. இது டபிள்யூஆர்வினா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டுன்னா உங்களுக்கு இது அலைஸ் வீலோட வந்துடுது. இது ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா மட்டும்தாங்கண்ணா உங்களுக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பது டு தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. இது நம்ம பார்க்க போகிறது மாருதி விட்டாரா, அதாவது மாருதி சுசுகி vitara brezza வண்டி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் தான், எண்பத்தஞ்சு எண்பது ஃபேன்சி நம்பர் உங்களுக்கு. இது வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் தாங்க. உங்களுக்கு டயர் கண்டிஷன் வந்து பக்காவாக இருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்கும். வண்டி பார்க்கறதுக்கு ஒரு ப்ரீமியம் லுக்கில் இருக்குங்கண்ணா உங்களுக்கு. இதோட வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் நியூ சீட் கவர்ஸ்ண்ணா உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ சீட் கவர்ஸ் ஒரு ப்ரீமியம் லுக்கில் உங்களுக்கு இது இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக்கிங் வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி செட்டோட வந்துருக்கும். மியூசிக் சிஸ்டம் சூப்பராக இருக்குங்கண்ணா உங்களுக்கு. இதில் இது ப்ரீஸா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டீசலுக்குண்ணா கம்பெனி ரெக்கார்ட் சர்வீஸோடு இருக்குதுண்ணா உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா மட்டும்தாங்கண்ணா.
அடுத்து நான் பார்க்க போகிறது Honda wrv வண்டிங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்கண்ணா. இது வந்து ஒரு ஃபேன்சி நம்பருங்கண்ணா. உங்களுக்கு டிஎன் தேர்ட்டி நைன் திருப்பூர் நம்பருங்கண்ணா. இருபது இருபது. இன்ஜின் குவாலிட்டியெல்லாம் பக்காவாக இருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்குண்ணா. டயர் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா eighty five to ninety percentage நல்லா இருக்குங்கண்ணா. உங்களுக்கு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சன்ரூப் மாடலுங்கண்ணா. உங்களுக்கு இன்டீரியர் குவாலிட்டி அதே மாதிரி தாங்கண்ணா. உங்களுக்கு நீட்டாக ப்ரீமியம் லுக்கில் இன்டீரியர் குவாலிட்டி பக்காவாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா power steering, power window, central locking, A C, உங்களுக்கு வந்து மியூசிக் சிஸ்டத்தோடு வந்துருங்கண்ணா. உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா சன்ரூப் மாடலுங்கண்ணா. இது நம்ம பார்க்க வேண்டியது டபிள்யூஆர்விங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, கம்பெனி ரெக்கார்டு வண்டி உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான். இது வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி தந்துடலாங்க, பேப்பர் பக்காவாக இருந்தால். அடுத்து நம்ம பார்க்க போகிறோம்னா Toyota urban cruiser ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சிங்கிள் ஓனருங்கண்ணா. உங்களுக்கு பெட்ரோல் வெஹிக்கிள் இது. இதோட இன்ஜின் குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்கும். இதோட பாடி லைன் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குங்கண்ணா. டயர் வந்து எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லா இருக்குங்கண்ணா. இதோட இன்டீரியர் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வெல் க்ளீன் அண்ட் சூப்பராக இருக்கும். இதில் power steering, power window, central locking, A C, music சிஸ்டத்தோட ஒரிஜினாலிட்டியோட அப்படியே இருக்குங்கண்ணா உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டொயோட்டா அர்பன் க்ரூசர்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து வெறும் எட்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா மட்டும்தாங்கண்ணா. உங்கள் பேப்பர்ஸ் தெளிவாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி லோனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.